திறந்த வெளியில் கொட்டப்படும் மருத்துவக் கழிவுகள். ஊழல் திலைக்கும் மதுரை மாநகராட்சியின் அசட்டையால் மக்கள் சுகாதாரம் கேள்விக்குறி. மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மருத்துவக் கழிவுகள் முறையாக அப்புறப்படுத்துவதில்லை, திறந்த வெளியில் கொட்டப்படுகிறது என பலமுறை புகார்கள் எழுந்தன. மேலும் இவ்வாறு கொட்டப்படும் மருத்துவக் கழிவுகளால் பொதுமக்களுக்கு சுகாதாரக்கேடு, தொற்றுநோய் அபாயம் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மதுரை மாநகராட்சியின் திமுக மேயர் உட்பட கவுன்சிலர்கள் வரை அனைவர் மீதும் ஊழல் புகார், விசாரணை, கைது என பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில் மக்கள் பணிகளில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. அதேபோல் துப்புரவு பணியாளர்கள் தொடர் காத்திருப்பு போராட்டங்களில் ஈடுபட்டிருந்த நிலையில் சுகாதாரப் பணிகளும் கேள்விக்குறியாக உள்ளது. இந்த நிலையில் மருத்துவ கழிவுகள் திறந்த வெளியில் கொட்டப்படுவது குறித்த புகார்கள் மீது மாநகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. குறிப்பாக அண்ணாநகர் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனை நிர்வாகம் மருத்துவக் கழிவுகளை திறந்த வெளியிலும் பொதுமக்கள் நடமாட்டம் உள்ள பகுதிகளிலும் கொட்டுவது வாடிக்கையாக இருந்தது. பொதுமக்களின் கடும் எதிர்ப்புக்கு பின் தற்போது அந்த மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது கண்துடைப்புக்காக அபராதம் விதித்து நடவடிக்கை எடுத்ததாக மதுரை மாநகராட்சி நிர்வாகம் விளம்பரம் செய்து வருகிறது. இனிவரும் காலங்களில் மருத்துவ கழிவுகளை முறையாக அப்புறப்படுத்தப்படுகின்றனவா என்பது குறித்து உரிய முறையில் ஆய்வு செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.